இப்ப நான் படிக்க போறேன்.
மேடம் படிக்க போகிறாங்களாம். ஆனால் அவங்களோட போஸை பார்க்குறீங்களா? ஒரு நிமிஷம் உக்காந்துருக்கிற போஸை. டொண்டொடாய். இது எதுக்குன்னு சொல்லுங்கள். கொசு வர்றதுக்கு. கொசு தொல்லை தாங்க முடியலன்னு மேடம் வந்து காலை கவர் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. நானும் கோலம் போட போறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கவச குண்டலம் எது தெரியுமா? எது? இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. சுள்ளு சுள்ளுன்னு ஊசி போடுது. வரட்டும், இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன். இன்னைக்கு என்ன கோலம் போடலாம்? இதோ வந்துட்டான் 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 வந்துட்டான். அடிச்சுட்டான்டா, சிக்ஸர். அப்பா, சங்குப்பூ கோலம் நேற்று போட்டாச்சு. படி கோலம் முந்தா நேற்று போட்டாச்சு. ஓ வாடி வா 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 வா. என்ன ஒரு வில்லத்தனம்! ஆ?
గపద స స స గపద పద పద.
என்கிட்ட வந்துடாதீங்க யார். சிக்கு கோலம் முந்தா நேற்றுக்கும் முன்னாடி நாள் போட்டாச்சு. இன்னைக்கு என்ன கோலத்தை தான் போடுறது? ச்சே. ம், பூக்கோலம் போடலாம். என்ன பூக்கோலம் போடலாம்? செம்பருத்தி பூக்கோலம். ஓ ஓ, கோலமும் போடல, ஒன்றும் போடல.
வாங்க இங்க தாத்தா அடுத்து எடுக்கிறாங்க. ஒரு மனுஷன் நிம்மதி கோலம் போட விடுறாங்க. வா வாங்கடி வாங்கடி பொண்ணுகளா, வாசமுள்ள செண்டுகளா, என்கிட்ட வாங்க, இன்னைக்கு இருக்குது உங்களுக்கு.
Oh no!
ஒரு வரான் வரான். ம் ரெடியா ரெடி ரெடியா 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 ரெடி ரெடியா வரட்டும். இன்னைக்கு ஒரு பூ கோலம் போடலாமா, ஒரு செம்பருத்தி பூவா, ஒரு அத்தி பூவா, ஒரு முல்லைப்பூ கோலம் போடலாமான்னு பார்த்துட்டு இருந்தா சுள்ளு சுள்ளுன்னு கொசு அது என்னன்னு தெரியல, ஊசி மாதிரி குத்துது. ஹாஸ்பிட்டல்லே ஊசி போடுறது இல்லை, இது எனக்கு ஊசி போடுது.
No, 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 no.
வா வா, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்டா வந்துட்டான்டா. ஐயோ தப்பிச்சிட்டான்டா தப்பிச்சுட்டான்டா. இன்னைக்கு என்கிட்ட மாட்டுட்டோம். செம்ம செம்ம செம் செம்ம.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அவள் வருவாளா தொடங், அவள் வருவாளா. வந்துட்டா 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 வந்துட்டா. இவளை உடைச்சி அடிச்சு தேண்டா இன்னைக்கு. இந்த ஆளை விட்டு எதுவும் வேணாம், எனக்கு இந்த கவச குண்டலம் போதும். கொசுவத்தி கொசுவத்தி ஏத்துனா மூச்சே விட முடியல. ம் அதுக்கு பயந்துட்டு கொசுவத்தி ஏத்துறத, இந்த கொசுவுக்கு பயந்து கோலம் போடாம உட்காந்துட்டேன். வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல அன்னை கொடி. இந்த மழை காலத்துல நிம்மதியா ஒரு கோலம் போட முடியாது, ஒரு சமையல் செய்ய முடியாது, பாத்திரம் விளக்க முடியாது, துணி துவைக்க முடியாது. எங்க போய் நின்னாலும் இந்த கொசு வந்து லவக் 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 லவக்குன்னு.
டார்ச்சர். வீட்டுல எத்தனை டார்ச்சர் இருக்கு, அதுல இது ஒரு டார்ச்சர்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
பச்சை புடவை உத்து பார்க்குது, அந்த கொசு என்ன உத்து பார்க்குது. டடடடடடடடே, பச்சை புடவை உத்து பார்க்குது, பாவாடை என்ன உத்து பார்க்குது. பொட்டாங்கோ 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 பொட்டாங்கோ.